நண்பர்களே, ஒருவரை ஒருவர் அடுதலும் தொலைதலும் புதுவது அன்று உலகத்து இயற்கை என்று ஓர் பழம்பாடல் சொல்லியிருக்கிறது. ஒருவரோடு ஒருவர் சண்டையிடுதலும் அதில் ஒருவர் வெற்றியடைதலும் தோல்வியடைதலும் என்பதும் உலகத்திற்கு புதிய ஒன்று அல்ல, மிக நீண்ட நாட்களாக நடந்து கொண்டிருக்கிற ஒன்று என்று அந்த வரிகளுக்கு நாம் பொருள் கொள்ளலாம். ஆனால் அந்த போரிடுகிற முறைகளிலே கூட பழந்தமிழர்கள் மிகச்சிறப்பான பல்வேறு நெறிகளை பின்பற்றி இருந்திருக்கிறார்கள். மிக குறிப்பாக அடையாளங்களோடு தமிழர்கள் போரிட்டிருந்திருக்கிறார்கள். சின்ன வயதில் நாம் பள்ளிக்கூடங்களில் படித்த வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை என்று சொல்லுகிற அந்த திணைகள் எல்லாம் பூக்களை குறிக்கின்றன. ஒவ்வொரு போரின் போதும் இவர்கள் அந்த பூக்களை சூடி அடையாளங்களோடு போரிட்டிருக்கிறார்கள். வெட்சி நிறை கவர்தல், மீட்டல் கரந்தையாம், வட்கார் மேல் செல்வது வஞ்சியாம், உட்காது எதிர் ஊன்றல் காஞ்சி, எயில் காத்தல் நொச்சி, அது வளைத்தலாகும் உழிஞை, அதிரப் பொறுவது தும்பையாம், போர்க்களத்து மிக்கோர் செருவென்றது வாகையாம் என்றோர் பாடல் இருக்கிறது. எனவே பழங்காலத்தில் ஒரு நாட்டு மன்னன் தனது அண்டை நாட்டு மன்னனின் மீது போர் தொடுக்க வேண்டும் என்று விரும்பினால் முதலில் அந்த நாட்டிலே இருக்கிற பசு கூட்டங்களை கவர்வதற்காக வருவான். அப்படி வருகிற போது அவனது போர் வீரர்கள் வெட்சிப்பூவை சூடியிருப்பார்கள். மறைந்து வருதல் என்பதோ, மறைந்து நின்று தாக்குகிற கொரில்லா போர் முறைகள் என்பதோ தமிழர்கள் அறிந்ததில்லை, அதை பின்பற்றியதும் இல்லை. சரி, இவர்கள் மாடுகளை பிடித்து சென்று விட்டார்கள் என்று சொன்னால் அதை மீண்டும் கவர்ந்து வர வேண்டும் என்று இந்த நாட்டு மன்னன் விரும்பினால் அவன் கரந்தை பூவை சூடிச் செல்வான். இவ்வாறு போர்களின் போது கூட மறைந்து நின்று தாக்குதல் என்ற நெறியை பின்பற்றாமல் அடையாளங்களோடு தமிழர்கள் போரிட்டிருந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை நாம் அறிவோம். எனவே புறம் பேசுதல், பின்னின்று தாக்குதல் போன்ற செய்திகளை நாம் பின்பற்றாமல் விட்டொழித்து நேருக்கு நேர் நின்று அடையாளங்களோடு நமது கருத்தியல் போர்களை நடத்துவோம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.